ஸ்ரீ குருப்யோ நமஹ. அதிமதுர சாபஹஸ்தாம் அபரிமித ஆமோத பான சௌபாக்யாம் கருணாம் அதிசய கருணாம் அபிநவ குலசுந்தரீம் வந்தே. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். குரோதி ஆண்டினுடைய சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போறோம். குரோதி ஆண்டினுடைய துவக்கத்தில் அனுகிரகபத நவ கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசியிலே சூரிய பகவான் குரு பகவான் அருள் புரிகின்றார். மிதுன ராசியிலே சந்திர பகவான் அருள் புரிகின்றார். கன்னியா ராசியிலே கேது பகவான் அருள் புரிகின்றார். இந்த ஆண்டினுடைய உதயமானது விருச்சிக லக்னத்தில் ஏற்படுகின்றது. கும்ப ராசியிலே செவ்வாய் பகவான் சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார். மீன ராசியிலே புத பகவான் சுக்கிர பகவான் ராகு பகவான் அருள் புரிகின்றார். அனுகிரகபத நவ கிரகங்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். இந்த ஆண்டினுடைய ராஜாவாக செவ்வாய் பகவானும் மந்திரியாக சனீஸ்வர பகவானும் ஆட்சி செய்கின்றார். இந்த அமைப்புகளை பொறுத்து உங்களுக்கு இந்த ஆண்டினுடைய பலன் எவ்வாறு அமைகின்றது என்பதை சிந்திப்போம். திட்டங்கள் தீட்டுவதில் கெட்டிக்காரராய் விளங்கக்கூடிய மிதுன ராசி பக்த கொடிகளே, மிதுன ராசி சார்ந்த பக்த கொடிகள் திட்டங்கள் தீட்டுவதில் கெட்டிக்காரர்கள். எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த பிளான் பண்ணணும், அந்த பிளானை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், இதுல வந்து ஒரு தனித்திறமை மிக்கவர்கள். அதே போல வெளிநபர்களிடத்திலே பழகக்கூடிய விதத்திலையும் சரி, பிறர்களை பிறரை குடும்பத்தில் இருப்பவர்களையும் அலுவலகத்தில் இருப்பவர்களையும் தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றலை இயல்பாக பெற்றவர்கள் மிதுன ராசி சார்ந்த பக்த கொடிகள். உங்களுக்கு கடந்த காலத்துல லாபஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சரிச்சார். உங்க அளவுல நிச்சயமா ஒவ்வொரு அனுகூலத்தை நீங்க பெற்றுன்னு தான் இருப்பீள். ஆனாலும் மனசுக்குள்ள ஒரு ஒரு அதிருப்தி ஏற்படுறது. நம்ம எல்லாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்லது நடக்கும்னு சொன்னாங்க, ஆனா நம்ம பெரிய எதிர்பார்க்கிற அளவுக்கு ஒன்றும் நடக்கலையே அப்படின்னு சில பேருக்கு ஆழ் மனசுல தோன்றது.
ஆனாலும் மிதுன ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு கடந்த காலத்திலே லாபஸ்தானத்தை கடந்து வந்த குரு பகவான் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுத்திருப்பார். இந்த ஆண்டினுடைய துவக்கத்திலையும் குரு பகவான் லாபஸ்தானத்துல இருக்கார். இந்த ஆண்டினுடைய துவக்கம் ரீதியாக லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய உங்களது ராசிக்கு லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு உங்களது ராசிக்கு விரயஸ்தானத்தை நோக்கி பயணிக்கிறார். நம்ம கடந்த கால ராசிபலன் நிகழ்ச்சியில எல்லாம் நீங்க பிளான் பண்ணுங்கன்னு பலவிதமான தகவல்களை சொல்லிக்கொண்டே இருந்தோம். இந்த வாய்ப்பானது உங்களுக்கு ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை காணப்படுறது. இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை ரீதியான மாற்றங்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்க போறது. இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு உங்களது ராசிக்கு விரயஸ்தானத்துக்கு வரார். குரு பகவான் சப்தம தசமஸ்தானாதிபதி, உங்களது ராசிக்கு ஏழு பத்துக்கு அதிபதி. ஏழு பத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் விரயஸ்தானத்தை நோக்கி பயணித்தாலும் அஷ்டம பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றார். தசமஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார். சதுர்கேந்திர ஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கின்றார். இந்த காலகட்டங்கள் எல்லாம் இந்த கிரக அமைப்புகள் அனுகூலமாக இருக்கின்றனவா என்ற வினா ஒரு பக்கம் இருந்தாலும் நமது முயற்சியும் இறைவனது தனிப்பெரும் கருணையும் குரு பகவானுடைய பார்வைகளும் நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு அபரிமிதமான மாற்றங்களை கொடுக்கும் என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளை நாம் ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு நமது கடமைகளை செய்யும் பொழுது இறைவனது தனிப்பெரும் கருணையானது இந்த ஆண்டு, இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். கோச்சார ரீதியாக கிரகங்கள் பிரதிகூலமாக இருந்தாலும் உங்களது ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ரீதியாகவோ தசாபுக்தி ரீதியாகவோ நிச்சயமாக அனுகூலமான மாற்றங்கள் ஏற்படும் என்பதை உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து நாம் தீர்மானிக்க முடியும். ஆகையினால் இந்த காலகட்டங்களில் உங்களது ஜனகால ஜாதகத்தை பார்த்து தீர்மானிப்பதும் உங்களுக்கு கூடுதல் அனுகூலத்தை கொடுக்கும். மிதுன ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு கிரகங்கள் ரீதியாக குரு பகவானுடைய பார்வை ரீதியாக எந்தெந்த அனுகூலங்கள் ஏற்படும் என்பதை நாம் சிந்திக்கும் பொழுது குரு பகவானுடைய பார்வையானது உங்களது ராசிக்கு சதுர்ஸ்தானத்தில் பதிகின்றது. தாய்வழி சொந்தங்கள் மூலம் அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்பட போறது.
தாய்வழி சொந்தங்கள் மூலம் கடந்த காலத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போறது. சஷ்டமஸ்தானத்தில் குரு பகவானது பார்வை பதிகின்றது. ஆரோக்கிய ரீதியான முன்னேற்றங்கள், வயதில் பெரியோர்களுக்கு ஆரோக்கிய ரீதியாக இருந்த இடர்பாடுகள் விலகப் போறது. ஆரோக்கிய ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. கடந்த காலத்தில் இருந்த வம்பு வழக்கு வியாஜ்யங்களுக்கு எதிர்பாராத விதத்தில் நல்ல தீர்வுகள் கிடைக்க போறது. ஆரோக்கியத்தில் வயதில் பெரியோர்களுக்கு குறிப்பாக இயற்கை உணவு ரீதியாகவும் ஆயுர்வேதா, சித்தா போன்ற அருமையான மருத்துவத்துறைகள் மூலமாகவும் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்படுவதை சிந்திக்க முடியும். அட்டமஸ்தானத்தில் குரு பகவான் பார்வை பதிகின்றது. வயதில் பெரியோர்களுக்கு ஆரோக்கிய ரீதியாக இனி இந்த வாழ்க்கை இவ்வளவுதான் என்று தீர்மானித்தவர்களுக்கு கூட ஆரோக்கிய ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்பட்டு உங்களது ஆயுள் பலம் பெருகி அபரிமிதமான முன்னேற்றங்களை பெறுவீர்கள். உங்களது குடும்பங்களில் மிதுன ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு ஆயுஷ் ஹோமங்கள் செய்வது கூடுதல் அனுகூலத்தை கொடுக்கும். அட்டமஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வை பதியும் பொழுது கடந்த காலத்தில் ஏற்பட்ட பலவிதமான சிக்கல்கள், குழப்பங்கள், கவலைகள், கஷ்டங்களுக்கு எதிர்பாராத விதத்தில் நல்ல தீர்வுகளை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளை குரு பகவானது பார்வையானது உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்க போறது. மிதுன ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு சப்தம தசமஸ்தானாதிபதி விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றார். சுபமான, மங்களகரமான, மகிழ்ச்சிகரமான வைபவங்களை நடத்துவீர்கள். வீடுகள் கிரகப்பிரவேசம் செய்வீர்கள். குழந்தைகளுக்கு கிரகப்பிரவேசம் போன்ற வைபவங்கள் வைபவங்களை நடத்தி கொடுப்பீர்கள். குழந்தைகளுக்கு விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்கி கொடுப்பீர்கள். நெடு நாட்களாக நீங்கள் நிறைவு செய்யாமல் இருந்த வீட்டை பூர்த்தி செய்து கிரகப்பிரவேசம் போன்ற வைபவங்களை நடத்தக்கூடிய வாய்ப்புகள் நடக்கும். சுபமான, மங்களகரமான, மகிழ்ச்சிகரமான வைபவங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களது ராசிக்கு சப்தம தசம ஸ்தானாதிபதியினுடைய அனுகிரகம் மூலம் செய்வீர்கள். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவருக்கு விலை உயர்ந்த பரிசு பொருட்களை நீங்கள் பரிசளிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கப் போறது. கணவனாக இருந்தால் மனைவிக்கோ, மனைவியாக இருந்தால் கணவருக்கோ விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள், வீடுகள், மனைகள் இவைகளை பரிசளிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைக்க போறது. அதன் மூலம் உள்ளத்திலும் இல்லத்திலும் மகிழ்ச்சி பெருக போறது. பணியாற்றக்கூடிய இடங்களில் அபரிமிதமான உயர்வை நீங்கள் பெற்றாலும் கொடுக்கல் வாங்கலில் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும். கடன் கொடுப்பதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். சில சமயங்கள்ல விலை உயர்ந்த பொருட்களை இரவல் கொடுப்பது, பெரிய தொகைகளை கடன் கொடுப்பது இவைகளிலெல்லாம் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும். பணியாற்றக்கூடிய இடங்களில் பேச்சை குறைத்து கொள்ள வேண்டும். தந்தை வழி சொந்தங்களோடு வாத பிரதிவாதங்களை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். மாணவ செல்வங்கள் கல்வியில் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும். இளைஞர்கள் ஒவ்வொரு செயல்களிலும் குறிப்பாக வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது பொறுமை நிதானத்தை பின்பற்ற வேண்டும். பணியாற்றக்கூடிய இடங்களில் மாயைகளில் சிக்காமல் உங்களை பார்த்து கொள்ள வேண்டும். தசமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாவது ஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார். பணியாற்றக்கூடிய இடங்களில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குறிப்பாக ஏதாவது உங்களிடத்திலே அன்பான அன்பளிப்பு கொடுக்கின்றேன், உங்களுக்கு பாசமாக உதவி செய்கின்றேன் போன்ற விஷயங்கள் எல்லாம் இன்றைய காலகட்டங்களில் எல்லா இடத்துலையும் கேமரா இருக்கு. அதனால பலவிதமான இடர்பாடுகள் இடையூறுகளை சந்திக்காமல் இருப்பதற்கு பணியாற்றக்கூடிய இடங்களில் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மிதுன ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு தாயினுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும். தாயோடு வாத பிரதிவாதங்களை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். தாய் வழி சொந்தங்களோடு கோப தாபங்களை பகிர்ந்து கொள்வதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும், குறைத்து கொள்ள வேண்டும். மிதுன ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டு குரு பகவானுடைய பார்வை மூலம் மாற்றங்களும் ஏற்றங்களும் கிடைக்கும் என்ற தொலைநோக்கு சிந்தனைகளை சிந்தித்தாலும் கிரகங்கள் பிரதிகூலமாக காணப்படுவதும் உங்களது ஆதாய விரயம் ரீதியாக ஆதாயம் ஐந்து விரயம் ஐந்து என்பதை மிதுன ராசி சார்ந்த பக்த கொடிகள் சிந்திக்கும் பொழுது வரவும் செலவும் ஓரளவு சமமாக இருந்தாலும் உங்களது வரவை நீங்கள் பெருக்குவதற்கும் செலவை குறைத்துக் கொள்வதற்கும் திட்டமிட வேண்டும். புதன்கிழமையில் விரதம் இருப்பது, புதன் ஹோரையில் புத பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றுவது, பெருமாள் வழிபாடு செய்வது, விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்பது இவைகள் யாவும் அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் அபரிமிதமான மகசூல்கள் பெருகட்டும். அனைத்து வியாபார பெருமக்களுக்கும் அபரிமிதமான லாபங்கள் சித்திக்கட்டும். மாணவ செல்வங்கள் நன்னா படிங்கோ. நன்னா படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கட்டும். நல்ல தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிற குழந்தைகளுக்கு நல்ல இடத்தை திருமணம் சித்திக்கட்டும். நல்ல திருமணம் சித்திக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு சத் சந்தான பிராப்தி கிடைக்கட்டும். இப்படி வாழையடி வாழையாக சௌகரியம், சந்தோஷம், ஆனந்தம் எங்கும் நிலவட்டும். அனுகிரகவத ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அனைவருக்கும் சித்திக்கட்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.
ஸ்ரீ குருபியோ நமஹ. உலக தமிழ் வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி நடைபெறுகின்றது. சொஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை இருபத்தெட்டு நாழிகை இருபத்தி ரெண்டு வினாடிக்கு மாலை மணி சுமார் ஐந்து பத்தொன்பதுக்கு நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நமது bhairavar சக்தி பீடத்துல ராஜ குரு ஹோமங்கள் காலை முதல் மாலை வரை நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய பூஜையில் உங்களது பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொண்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு பூஜையில் பூஜிக்கப்பட்ட விசேஷமான குரு பகவானுடைய யந்திரம், குரு பகவானுடைய டாலர், வெள்ளி முலாம் பூசப்பட்ட டாலர் இவைகளை நீங்கள் பெற்று இறைவனது தனிப்பெரும் கருணையை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ராசிகள்: மேஷ ராசியை சார்ந்த பக்தகொடிகள், கடக ராசியை சார்ந்த பக்தகொடிகள், கன்னியா ராசியை சார்ந்த பக்தகொடிகள், விருச்சிக ராசியை சார்ந்த பக்தகொடிகள், மகர ராசியை சார்ந்த பக்தகொடிகள். இவர்களுக்கு மேலும் மேலும் அனுகூலம் பெறுவதற்கு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை நீங்கள் பெறுவது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். பரிகார ராசியை சார்ந்த பக்தகொடிகள் rishabam, மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். ரிஷபராசி சார்ந்த பக்தகொடிகள், மிதுன ராசி சார்ந்த பக்தகொடிகள், சிம்ம ராசி சார்ந்த பக்தகொடிகள், துலா ராசி சார்ந்த பக்தகொடிகள், தனு ராசி சார்ந்த பக்தகொடிகள், கும்ப ராசி சார்ந்த பக்தகொடிகள், மீன ராசி சார்ந்த பக்தகொடிகள் அவசியம் இந்த பூஜைகளில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெறும் பொழுது சிரமங்கள் குறைந்து மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். ஆகையினால் அனைத்து பக்த கொடிகளும் இந்த வைபவங்களில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள்.